ரொம்ப நேரம் பேசாட்டா கூட ஒரு ஒரு சில நிமிடங்களாவது உங்க பிள்ளைகளோட நீங்கள் நேரங்களை நீங்கள் செலவு செய்வீர்களே ஆனால் உங்க பிள்ளைகள் உங்களோடையே இருப்பார்கள். அந்த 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 லைவ்லேயே உங்க பிள்ளைகளை உங்களுடைய குடும்ப ஜெபத்துல கலந்து கொள்ள வைங்க. அந்த இடத்துலயே உங்க பிள்ளைகளை வேற ஏதோ ஒரு காரியத்துல டிஸ்கஸ் பண்றதுக்கு உங்க பிள்ளைகளை அங்க வைங்க. அப்படி முக்கியத்துவப்படுத்தும் போது உங்க குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். நான் வேதத்திலே தேடி பார்த்ததற்கு பிறகு எந்தெந்த பிள்ளைகள் பாதிக்கப்பட்டார்கள் என்கிறதை குறித்து வேதத்தில் ஒரு லிஸ்ட் எடுக்கும் போது எந்தெந்த பிள்ளைகளோடு அம் அப்பா இல்லையோ அம்மா இல்லையோ அந்த பிள்ளைகள் தான் வேதத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கவனிங்க, எந்த தாய் எந்த தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளை கூட வைத்துக் கொள்ளாமல் அவர்களை அவர்கள் பாட்டுக்கு வளரட்டும், பெத்து போட்டாச்சு அது பாட்டுக்கு வளர்ந்துரும் அப்படின்னு போட்டாங்களோ அவர்கள்தான் வேதத்துல வந்து அவர்களுடைய பிள்ளைகள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் இது மட்டுமல்ல, ஒரு வசனத்தை வேதத்துல வாசிக்க முடியும். நீங்கள் ஆதியாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்திலே நீங்கள் எடுத்துக்கொள்ளுவீர்களே ஆனால் ஆதியாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது, லேயாள் யாக்கோபுக்கு பெற்ற குமாரத்தி ஆகிய தீனாள் தேசத்து பெண்களை பார்க்கும்படியாக புறப்பட்டாள். அவ அவளை ஏவியனான எமோரியன் குமாரனும் அத்தேசத்து பிரபுமாகிய சீகேம் என்பவன் கண்டு அவளை கொண்டு போய் அவளோடே சயனித்து அவளை தீட்டுப்படுத்தினான். நன்றாய் கவனிங்கள், யாக்கோபுக்கு இருந்த ஒரே ஒரு பிள்ளை இந்த தீனாள். ஆனா இந்த தீனாள் எப்ப தன்னுடைய வாழ்க்கையிலே அவள் கஷ்டப்பட்டா, இல்ல எப்போ ஒரு மனிதன் அவளை வந்து கஷ்டப்படுத்தினா, தன்னுடைய வாழ்க்கையிலே அவளுக்கு எப்போ விழுக வந்துருச்சு அப்படின்னா, எப்போ தன்னுடைய தகப்பனாரையும் தன்னுடைய தாயாரையும் விட்டு பிரிஞ்சு அவள் தேசத்து பெண்களை பார்க்கும்படியாக புறப்படுறாளோ அப்பவே ஆபத்து அவளுக்கு பின்னாடியே வந்துருச்சு. பாருங்க, உங்கள் பிள்ளைகள் நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். பிரதர் சிஸ்டர் கவனிச்சுக்குங்க. உங்க பிள்ளைங்க எப்ப தப்பு பண்ண ஆரம்பிப்பாங்கன்னா, உங்க பிள்ளைங்க எப்போ ஆண்டவரை விட்டு வழி விலகுவாங்கன்னா, உங்க பிள்ளைகளுடைய தவறான ஃப்ரெண்ட்ஷிப் எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னா, உங்களோட இருக்கிற கனெக்ஷன் உங்க பிள்ளைகளுக்கு கட்டாகும் போது இன்னொருத்தரோடு உள்ள கனெக்ஷன் உங்க பிள்ளைகளுக்கு ஆரம்பமாகும். இன்னொரு விசை சொல்லுகிறேன், உங்களோடு இருக்கிற தொடர்பு உங்க பிள்ளைகளுக்கு குறையும் போது இன்னொருத்தருடைய தொடர்பு உங்கள் பிள்ளைகளுக்கு ஆரம்பமாகிவிடும். சோ ஒரு தகப்பனும் தாயும் தன்னுடைய பிள்ளைகளை பெற்றால் போதாது, நீங்க மிக கவனமா இருக்க வேண்டியது எங்க தெரியுமா? தன் பிள்ளைகளை கூட வச்சுக்கணும்.
கூட வச்சுக்கணும். நிறைய பேர் அப்படி அல்ல, ஒரே வீட்டில் தான் குடியிருக்கிறாங்க, ஒரே சாப்பாடை தான் சாப்பிட்றாங்க. ஆனா யாருமே கூட இல்லை, யாருமே கூட இல்லை. இந்த தீனாளுடைய வாழ்க்கையிலே வேதம் சொல்லுது, அவளால் ஒரு பட்டணத்துல இருக்கிற ஆண்கள் முழுவதும் அவர்கள் அழிந்தார்கள். அந்த அந்த பிரச்சனையினால், அவளான்னு சொல்ல முடியாது, அந்த அந்த ஒரு சூழ்நிலை வந்ததுனால பாத்தீங்க அப்படின்னா அந்த பட்டணத்தில் உள்ள ஆண்கள் எல்லாம் அழிக்கப்பட்டார்கள். சிமியோனும் லேவியும் தன்னுடைய தலையின் மேல சாபத்தை வாங்கினாங்க. அந்த மகளுடைய வாழ்க்கையும் வீணாய் போன வாழ்க்கையா மாறிடுச்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா, நான் சொல்றேன், யாக்கோபுக்கு அத்தனை குமாரர்கள் இருந்தார்கள். அத்தனை குமாரர் இருக்கும்போது நீ ஒன்றும் தனியா போக வேண்டாம்ப்பா, தனியா போக வேண்டிய அவசியம் இல்லை, அண்ணன் ஒருத்தனை கூட்டிட்டு போ, இல்லைன்னா ரெண்டு அண்ணங்களை கூட கூட்டிட்டு போ அப்படின்னு ஒருவேளை அந்த தகப்பனார் சொல்லி இருப்பாரே ஆனால், நான் நம்புறேன் அந்த சகோதரர்கள் அவளோடு இருக்கிற நேரத்துல அந்த சீகேமினுடைய ராஜா அவங்கள ஒண்ணுமே பண்ணிருக்க முடியாது. இப்ப தெரியுதா உங்களுக்கு? இப்ப தெரியுதா? ஸ்பெஷலாய் நான் ஒன்று சொல்லுகிறேன், ஒவ்வொரு பெற்றோருக்கும் சொல்றேன், பெண் பிள்ளைகளை, கேர்ள்ஸ், பெண் பிள்ளைகளை தயவு செய்து உங்களை விட்டு பிரிந்து வெளி ஊர்களுக்கு அனுப்பாமல் இருப்பது மிக நல்லது. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில இதெல்லாம் வந்து பேச முடியுமா அப்படின்னு கேட்டா சில நேரத்துல பேச முடியாது. இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற தேவை அவ்வளோ பெருசா இருக்குது, இன்னைக்கு வாழ்க்கையில முன்னேற வேண்டியது அப்படி இருக்குது, அதனால போய் அவங்க சைன் பண்ணி ஆகணும். அதனால எங்க கிராமத்துல எங்க வீட்டுல இப்படியே உட்கார்ந்து இருந்தா அவளால் டெவலப் ஆக முடியாது, அவள் ஒரு பெரிய காரியத்தை செய்ய முடியாது. இப்படி ஆயிரம் காரணங்கள் சொன்னாலும் ஒருவேளை உங்க பிள்ளைகளை அப்படி அனுப்பக்கூடிய கட்டாயம் உங்க வாழ்க்கையில வந்தா கூட நீங்க ஒண்ணு பண்ணுங்க, உங்க பிள்ளைகளை நான் ஆரம்பத்துல சொன்னது போல அந்த கனெக்ஷனை மட்டும் நீங்க ஒரு நாளும் உங்க பிள்ளைகளிடத்திலிருந்து எடுத்து போடாதிருங்கள், எடுத்து போடாதிருங்கள். ரொம்ப கவனமா இருங்க அதுல. இது மட்டுமல்ல, நீங்கள் வேதத்துல ஆதியாகமத்துல இருபத்தி நான்காம் அதிகாரத்தை வாசிக்கும் போது வேதம் நமக்கு ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, ஆபிரகாம் தன்னுடைய குமாரனுக்கு பெண் பார்க்க போகும்போது அவன் ரொம்ப அழகா சொல்லிடுவான். என்ன சொல்லிடுவான் அப்படின்னா, நீ வந்து நம்ம வாசிக்க போகிறோம் ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரத்துல அந்த வசனத்தை கூட நம்ம வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் நீங்கள் எடுப்பீர்களே ஆனால் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாவது ஆறாவது வசனத்தை, அந்த அதற்கு அந்த ஊழியக்காரன் அவ்விடத்திற்கு பெண் என் பின்னே இந்த தேசத்திற்கு வர மனதில்லாதிருந்தார், நீ விட்டு வந்த தேசத்திற்கு தானே உம்முடைய குமாரனை மறுபடியும் அழைத்து போக வேண்டுமோ என்று கேட்டான். அதற்கு ஆபிரகாம், நீ என் குமாரனை மறுபடியும் அங்கே அழைத்து கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. நல்லா கவனிங்க, இந்த இடத்துல ஆபிரகாம் சொல்லும் போது வேலைக்காரனிடத்துல சொல்றான், என் பிள்ளைய பொண்ணு பார்க்கறதுக்கு கூட நீ கூட்டிட்டு போனாப்பா.
போட்டு போனாப்பா, என் பிள்ளை என் கூட இருக்கட்டும், நான் ஜெபம் பண்றேன், ஆண்டவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை தருவார், எங்களுக்கு ஏற்ற பெண்ணை கர்த்தர் கொண்டு வருவார். ஆனா இந்த விஷயத்துல நீங்க யாக்கோபு ஏசாவை இவர்கள் இருவருடைய வாழ்க்கையும் பார்ப்பீர்களே ஆனால், யாக்கோபு பார்த்தீங்கன்னா கூடா கூடாரவாசி, குணசாலி கூடாரவாசி. அவன் ஆண்டவரோட நடப்பான், ஆண்டவரோட சஞ்சரிப்பான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தன்னுடைய தகப்பனாரும் தாயாரோடும் இருந்ததுனால அவர்களுடைய பக்தியை இவன் அறிந்து வைத்துக் கொண்டான். ஆனா ஏசா அப்படி இல்லை, அவன் காட்டுவாசி. எப்பவும் ஏசா நிறைய நேரத்துல காட்டுல தான் இருப்பாரு, அவர் வீட்டுல இருக்க மாட்டாரு. ஒரு பையன் வீட்டுல இருக்கிறான், இன்னொரு பையன் காட்டுல இருக்கிறான். அப்படி சொல்ல போனா ஒரு பையன் அம்மா அப்பாவோட இருக்கிறான், இன்னொரு பையன் அம்மா அப்பாவோட இல்லை. ஆனா அம்மா அப்பாவோடு இல்லாத பையன் தன்னுடைய சொந்த இஷ்டத்திற்கு அவன் திருமணம் செய்து அவனுடைய வாழ்க்கை ஒரு வித்தியாசமான விதமாய் போய்விட்டது. அவனுடைய சேஷ்ட புத்திர பாகத்தின் மேல் கூட அவனுக்கு ஈடுபாடே இல்லாமல் போய்விட்டது. ஆனா ஒரு பையன் அந்த தகப்பன் தாயாரோடும் இருக்கிறதுனால அவனுடைய வாழ்க்கையில பல ஆயிரக்கணக்கான பிரச்சனை வந்த போதிலும் தீர்வு கிடைக்கிற தேவ சமூகத்துல போய் உட்கார்ந்து தகப்பனாருடைய ஆசீர்வாதத்தை தலைமாலேயே வாங்கிட்டாரு. சோ இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிற இந்த மிகப்பெரிய அவசியமான செய்தி என்னன்னா, உங்க பிள்ளைகளை உங்களை விட்டு தயவு செய்து பிரிச்சிடாதீங்க. உங்க பிள்ளைங்க எப்போ உங்களை விட்டு பிரியணும்னா, என்னைக்கு உங்க பிள்ளைய இன்னொருத்தருடைய கையில பிடிச்சு கொடுக்குறீங்களோ, என்னைக்கு உங்க மகனை இன்னொருத்தருடைய கை பிடி இன்னொரு மகளுடைய கை பிடிக்கிறதோ, அதற்கு பிறகு அவங்க வாழ்க்கை அவங்க பார்த்துக்கிட்டோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.